ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் முத்து பானு. எங்கள் ஊர் சங்கரன்கோயிலில் பாருங்கள், விநாயகர் சதுர்த்தி திருவிழா எப்படி நடத்துகிறாங்கன்னு பாருங்கள். கோயிலில் வந்து முப்பத்தி எட்டு சிலை வந்து வித்தியாச வித்தியாசமாக விநாயகரை வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், ஒவ்வொரு வண்டிலேயும் ஒவ்வொரு வித்தியாசமான பிள்ளையார் வந்து இருப்பாங்க. நல்லா இருந்துச்சு. பயங்கர ஆடல் பாடல் நிகழ்ச்சியோட சூப்பராக ஊர்வலம் வந்தாங்க. எல்லாருமே பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. வீடியோ எல்லாருமே பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கும் பிள்ளையாரோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக சிவன் பார்வதியோட சேர்ந்து பிள்ளையாரும் வந்து வச்சுருக்காங்க. ஊர்வலத்தில் நாங்களும் கலந்துக்கிட்டோம். செம்மையாக என்ஜாய் பண்ணோம். எல்லாமே நல்லா டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் இருந்துச்சு. உங்கள் ஊர்லேயும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி ஊர்வலம் வந்ததான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சங்கரன் கோயிலுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்றதை சொல்லுங்கள். குழந்தைங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிள்ளையார் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் to all. Thank you so much.